சிதம்பரம் ஸ்ரீ நடராஜர் கோவில் உலக பிரசித்தி பெற்றது. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் பொற்கூரையின் கீழ் ஸ்ரீ சிவகாம சுந்தரி அம்பிகையுடன் நடராஜ பெருமான் அருள்பாலித்து வருகின்றார். இக்கோவிலுக்கு தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகின்றனர். சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு தற்போது வெளிநாட்டு பக்தர்களின் வருகை அதிகரித்துள்ளது. அமெரிக்கா உள்ளிட்ட வெளிநாடுகளைச் சேர்ந்த சிவபக்தர்கள் ஒன்றிணைந்து ஆண்டுதோறும் பஞ்சபூத தலங்களுக்கு வந்து சாமி தரிசனம் செய்வது வழக்கம். அண்மையில் ஆகாயத்தலமான சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு அவர்கள் வருகை தந்தனர். ஏராளமான வெளிநாட்டு பெண்கள் தமிழக பெண்கள் போன்று தலைவாரி பின்னலிட்டு பூக்கள் சூடி வந்தனர். நடராஜர் கோவிலில் நடந்த ருத்ர யாகத்தில் வெளிநாட்டு பக்தர்கள் கலந்து கொண்டனர். வெளிநாட்டு பக்தர்கள் நமது பாரம்பரிய உடையான வேட்டி மற்றும் பட்டு சேலை அணிந்து நெற்றியில் திருநீர் பூசி காட்சியளித்தனர். இதனை கண்ட உள்ளூர் பக்தர்கள் வியப்பின் எல்லைக்கு சென்று அவர்களுடன் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர்.
இந்த வீடியோ குறித்து முழுமையாக தகவல்களை தெரிந்து கொள்ள கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டுள்ள Thillai Geetham டாட் காம் லிங்கை ப்ரெஸ் செய்து முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.